மென்மையும் வன்மையும் கலந்த புதுமைதான் பெண்மை. பெண்களின் சாதனைகளை அங்கீகரிப்பது, அவர்களின் சவால்கள், உரிமைகள் மற்றும் பாலின சமத்துவத்தில் கவனம் செலுத்துவது போன்ற நோக்கங்களை முன்னிறுத்தி ஆண்டுதோறும் மார்ச் 8ஆம் தேதி உலக மகளிர் தினம் அனுசரிக்கப்படுகின்றது. கால மாற்றத்திற்கு ஏற்ப பல்வேறு துறைகளில் தங்களை ஈடுபடுத்திக் கொண்டு தங்களுக்கும் தங்களை சார்ந்தவர்களுக்கும் வாழ்வில் மாற்றங்களை ஏற்படுத்தி வந்த பெண்களை கொண்டாடும் உலக மகளிர் தின சிறப்பு செய்தியுடன் பெர்னாமா தமிழ்ச் செய்தி பிரிவு நிருபர் கமலி காளிதாஸ்.
பெண்கள் வீட்டிலேயே முடங்கி கிடந்த காலங்கள் மாறி இன்று பல துறைகளில் உலக அரங்கில் சாதித்து வரலாற்றில் பல அடையாளங்களை உருவாக்கி வருகின்றனர். மகளாய், தாயாய், தோழியாய், தங்கையாய், மனைவியாய், கல்வியாளராய் பல பரிணாமங்களில் சமுதாயத்தில் வலம் வந்து பல தடைகளையும் சவால்களையும் எதிர்கொண்டு பலருக்கு ஊக்குவிப்பாகவும் உதாரணமாகவும் மிளிர்ந்து வருகின்றனர். பெண்கள் என்றாலே ஆசிரியர் அல்லது தாதியர் வேலை என்ற நிலை மாறி தற்போது லாரி, விமானம், ரயில் போன்றவைகளை ஓட்டுவது, குத்துச்சண்டை, ஓவியம், ஒப்பனை போன்ற கலைகளில் சாதனைகள் படைப்பது, அறிவியல் ஆராய்ச்சியில் சிறந்து விளங்குவது, கணினி துறையில் புரட்சிகரமான மாற்றங்களை ஏற்படுத்துவது உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் கால் பதித்து வருகின்றனர்.
ஸோ ஒரு பெண்ணாக ஒரு குத்துச்சண்டையில் வந்து நம்ம சாதிக்கிறது ரொம்ப கஷ்டம். அதுவும் நம்ம வந்து ஃபிசிக்கலி, மென்டலி ரொம்ப ஸ்டேபிளாக இருக்கணும். எல்லா டைம்லேயும் அலர்ட்டாக இருக்கணும். ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்களுக்கு கிடைக்கிற வாய்ப்பை நீங்களும் உங்களுக்கு சாதகமாக சரியாக பயன்படுத்தி நீங்களும் முன்னேறலாம்.
ஒரு ஆர்டிஸ்டாக இந்த லாஸ்ட் 10 இயர்ஸில் நான் இந்த கண்ட்ரியில் சர்வைவ் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அதுவே ஒரு பெரிய சக்ஸஸாக தான் இருக்குது. ரொம்ப பேர் வந்து இது வந்து ஒரு ப்ராக்டிக்கலான கரியர் டிசிஷன் இல்லைன்னு சொல்லுவாங்க. பட் இந்த தொழிலை செஞ்சனால தான் எனக்கு வந்து ரொம்ப அவார்ட்ஸ், எனக்குன்னு ஒரு வாய்ஸ் இருக்குது இந்த கண்ட்ரியில்.
ஸோ ஒரு விமனாக நிறைய போராட்டம், நிறைய விஷயங்கள் வந்துட்டு எனக்கு எவ்வளோ தடைகள் வந்தாலும் சரி, எதையுமே நான் பொருட்படுத்தாமல் இன்றைக்கி என்னால் சக்ஸஸ்ஃபுல்லாக என்னோடய பிஸ்னஸை ரன் பண்ண முடியுது. ஏன்னா நம்பிக்கை. உங்களோட தொழிலில் உங்களுக்கு நம்பிக்கை இருக்கணும். நீங்கள் செய்கிற வேலை மன திருப்தியாக செய்யணும். நீங்கள் செய்யும் போது ஒவ்வொரு வேலையும் உங்களுக்கு மனசுக்கு பிடிச்சி திருப்திகரமாக செய்கிறோமா, கஸ்டமரை சாட்டிஸ்ஃபை பண்ணுறோமா, அந்த மாதிரி விஷயங்களை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கனாலே நீங்கள் கண்டிப்பாக ஒரு சக்ஸஸ்ஃபுல் பிஸ்னஸ் மேன் ஆக முடியும், பிஸ்னஸ் உமன் ஆக முடியும்.
இன்றைய சூழ்நிலையில் பெண்கள் நாடு மற்றும் கடல் கடந்து பல சாதனைகளை படைத்து நாட்டிற்கும் வீட்டிற்கும் பெருமை சேர்ப்பதோடு சமுதாயத்தில் மறுமலர்ச்சியையும் ஏற்படுத்தி வருகின்றனர். அந்த வகையில் பெண்களின் தற்கால நிலை மற்றும் அவர்கள் மேற்கொள்ளும் சாதனைகளின் மூலம் சமுதாயத்தில் ஏற்படும் மாற்றங்கள் குறித்து பொதுமக்களின் கருத்துக்களையும் Bernama Seithigal கேட்டறிந்தது.
Nowadays, they can do everything by themselves. Even though now I can see ladies driving a bus, driving a lorry also. So the changes of the ladies from those days to now, lot of improvement. And then I like to wish to everybody, எல்லாத்தையும் அந்த எஃபர்ட் எடுத்து என்னால் முடியும். Don't fall down saying that I cannot, cannot. You cannot, my whole life cannot.
Daily woman சாதிச்சுக்கிட்டே தான் இருக்கிறாங்க. கணவனுக்கு சமைச்சு கொடுக்கறதாலும் சரி, வீட்டில் வந்து ஃபாதர் லா, மதர் லா, அம்மா அப்பா பார்க்குறதுலையும் சரி, குழந்தைங்கள பார்க்குறது சரி, எதுலேயுமே குறைஞ்சி போனதில்லை பெண்கள். பெண்கள் தினைக்கும் வேலை பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அது வீட்லையா இருந்தாலும் சரி, வெளியே இருந்தாலும் சரி.
கரெக்டாக அவங்களுக்கு ஒரு லைசன்ஸ் எடுத்து கொடுத்துடணும். அவங்களுக்கு காடி ஓட்ட தெரியணும். எல்லாம் தெரிய வரணும், சரிங்களா? நான் எப்படின்னா, எங்கே வெளியாகனாலும் எப்படி போயிட்டு வருது எல்லாமே அவங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா ஈஸியாக இருக்கும் அவங்களுக்கு. என்ன நான் சொல்கிறேன்னா, ஒரு காலத்தில் நம்ம இல்லாட்டியும் அவங்க இப்படி கிங்காக இருக்கணும்.
பெண்கள் இன்னும் ரொம்ப முன்னேற்றமாக இருக்கிறாங்க. ரொம்ப இண்டிபெண்டாக, ரொம்ப achieve a lot of things better than the men nowadays, I think. I think that's the real fact, in fact.
அன்பை அள்ளிக் கொடுக்கும் அன்னையாக, அறிவை அருளும் ஆசிரியராக, அரவணைக்கும் சகோதரியாக, மனதோடு மனம் கலந்த மனைவியாக, பாசத்தை கொட்டும் பாட்டியாக வாழ்நாள் முழுவதும் நம்மோடு பயணிக்கும் பெண்களை தொடர்ந்து போற்றுவோம்.
இன்றைய காலகட்டத்தில் ஆண்களின் சாதனைகளுக்கு நிகராக பெண்களின் சாதனைகளும் பதிவு செய்யப்படுகின்றன. தடைகளை கடந்த பெண்களின் சாதனைகள் பல சமயங்களில் வியப்பையும் ஏற்படுத்துகிறது. பெண்களின் உரிமை, சுதந்திரம், பிரதிநிதித்துவம் மற்றும் சமத்துவத்தை உறுதி செய்ய தொடர்ந்து செயல்படுவோம். அனைவருக்கும் மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். Bernama தமிழ் செய்திகளுக்காக நான் கமலி காளிதாஸ்.